ஒரு நல்ல விஷயம் சொல்லலான்னு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
என்ன விஷயம் சார்?
சண்முகம் அணுவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சிட்டாம்மா.
நிஜமாவா சொல்றீங்க? சண்முகம் முழு மனசோட சம்மதிச்சிட்டாரா?
ஒரு வழியாக சம்மதிச்சிட்டான். இனிமே நம்ம சந்தோஷமா கல்யாண வேலைகளை தொடங்கலாம்.
ரொம்ப சந்தோஷம் சார். நிச்சயத்துக்கு நீங்களே ஒரு நல்ல நாளா பார்த்து குறிச்சிருங்க, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
சரிங்கம்மா, நான் ஒரு நல்ல நாள் பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
சரிங்க சார்.
அம்மா, சாமியப்பன் அங்கிள் என்னம்மா சொன்னாரு?
அதுவா, சண்முகம் இப்போதைக்கு கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டாராம்.
மா, விளையாடாம சொல்லுமா.
உன்னை கல்யாணம் பண்ணிக்க உன்னோட லவ்வர் சண்முகம் முழு மனசோட சம்மதம் சொல்லிட்டாராம். போதுமா?
ஐயோ அம்மா, பா, இப்பதாம்மா எனக்கு நிம்மதியா இருக்கு. எங்க என்ன பிடிக்காம அவர் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாரோன்னு நான் பயந்துட்டே இருந்தேம்மா.
உன்னை யாருக்காவது பிடிக்காம போகுமா? இதுல சண்முகம்லாம் ஏமாத்திரம்.
மா, சண்முகத்தை பத்தி மட்டமா பேசாத, அப்புறம் அது எனக்கு பிடிக்காது.
பாரா, இப்பவே வருங்கால புருஷனுக்கு வக்காலத்து வாங்க ஆரம்பிச்சிட்ட.